இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் தனக்காக எல்லோரும் இருக்கிறார்கள், எல்லாம் இருக்கிறது, இல்லாததும் தேவையானதும் கிடைக்கும் என்று நம்ப வேண்டும். யாரும் அனாதை என்ற எண்ணம் அவர்களுக்கு வரக்கூடாது. முதுமை அடைந்தவர்களும் தனக்காக எல்லோரும் இருக்கிறார்கள், எல்லாம் இருக்கிறது, இல்லாததும் தேவையான அளவு கிடைக்கும் என்ற நிலை வழிவகைகளை ஏற்படுத்த வேண்டும். அன்புடன் editor S. Ram Eswar Lal, JuttySuns News Channel, 30/11/2024. நன்றி, வணக்கம். இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு குழந்தையும் தனக்காக எல்லோரும் இருக்கிறார்கள், எல்லாம் இருக்கிறது, இல்லாததும் தேவையானதும் கிடைக்கும் என்று நம்ப வேண்டும். யாரும் அனாதை என்ற எண்ணம் அவர்களுக்கு வரக்கூடாது. முதுமை அடைந்தவர்களும் தனக்காக எல்லோரும் இருக்கிறார்கள், எல்லாம் இருக்கிறது, இல்லாததும் தேவையான அளவு கிடைக்கும் என்ற நிலை வழிவகைகளை ஏற்ப.